Welcome to Niha Samayal. இன்றைக்கி நம்ம நிஹா சமையலில் ரொம்ப ஹெல்தி அண்ட் ஈஸியான இஃப்தார் ஸ்பெஷல் ட்ரிங்க்கான sabudana drink எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஒரு பேனில் ஒரு ஹாஃப் லிட்டர் அளவுக்கு பால் எடுத்திருக்கேன். இது நல்லா சூடாகட்டும். இன்னொரு சைடு வந்து ஒரு பேனில் ஒரு கால் கப் அளவுக்கு ஜவ்வரிசி ஆட் பண்ணியிருக்கேன். இது கூடவே ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். பால் நல்லா சூடு வந்ததும் இதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மில்க் பவுட்ரு சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட மில்க் பவுட்ரு இல்லைன்னா பிரச்சனை இல்லை, ஸ்கிப் பண்ணிக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா இது கூடவே வெனிலா எசன்ஸ் ஒரு மூடி வந்து சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க, நல்ல ஃப்ளேவராக இருக்கும்.
இதுக்கப்புறமா இது கூட வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மில்க் மேட் சேர்க்குறேன். உங்ககிட்ட மில்க் மேட் இல்லைனாலும் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. மில்க் பவுடர் மில்க் மேட் ரெண்டுமே சேர்க்கும்போது இந்த பாலுக்கு ஒரு நல்ல ரிச்சான டேஸ்ட் கிடைக்கும். அதுக்காக தான் சேர்க்குறோம். இல்லைனாலும் பிரச்சனை இல்லை, ஸ்கிப் பண்ணிக்கோங்க. பால் வந்து கொஞ்சம் திக்கான பாலாக வந்து எடுத்துக்கோங்க.
அதுக்கப்புறமா இதில் உங்களுக்கு சுகர் எவ்வளோ வேணுமோ அந்தளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் கண்டென்ஸ் மில்க் சேர்த்ததுனால சுகர் வந்து கொஞ்சம் கம்மியாக சேர்த்துருக்கேன். நீங்கள் மில்க் மேட் சேர்க்கலைன்னா இன்னும் கொஞ்சம் அதிகமாக சேர்க்குற மாதிரி இருக்கும். இப்போ அடுத்தது ஒரு பவுலில் வந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நம்ம பண்ண போகிறது வந்து ஒரு டிரிங்க் தான் பண்ண போகிறோம். அதனால் வந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தாராளமாக போதும். இப்போ ஒரு டெசர்ட் மாதிரி பண்ணுறீங்க அப்படின்னா கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் வந்து கார்ன்ஃப்ளவர் எடுத்துக்கோங்க. அப்போ தான் ஒரு டெசர்ட் மாதிரி சா எடுத்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இப்போ கொதிச்சிட்ருக்க பாலில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த கார்ன்ஃப்ளவர் மிக்ஸை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது நல்லா கொதித்து வர வர நல்ல ஒரு திக் அண்ட் க்ரீமியாக கிடைக்கும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்டுக்கலாம். இப் இப்போ அடுத்தது நம்ம வேக வச்சுருந்த ஜவ்வரிசியுமே நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ஃபில்டர் வச்சு ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக நார்மல் வாட்டர் சேர்த்து ஒரு டைம் வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து ஜவ்வரிசி உதிரி உதிரியாக இருக்கும். அதுக்காக தான் நம்ம இந்த ஸ்டெப் பண்ணுறோம். நல்லா ஃபில்டர் பண்ணி தண்ணியெல்லாம் வடித்ததுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த பாலில் வந்து சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ இந்த ட்ரிங்க்குக்கு தேவையான ஃப்ரூட்ஸ் எல்லாமே நான் கட் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஆப்பிள், கொஞ்சமாக டேட்ஸ், கொஞ்சமாக பனானா, அப்புறம் க்ரீன் கிரேப்ஸ். இந்த பழங்கள் தான் சேர்க்கணும் அப்படின்னு இல்லை, உங்ககிட்ட என்ன ஃப்ரூட்ஸ் இருக்கோ அதெல்லாம் வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். மாதுளம் பழம் சேர்க்கலாம், மாம்பழம் சேர்க்கலாம், பலாப்பழம் சேர்க்கலாம். அதெல்லாம் சேர்க்கும் போதே இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். எந்த பழங்களுமே இல்லாமல் வெறும் வாழைப்பழம் சேர்த்து பண்ணால் கூட ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதை ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா சில்லுன்னு சர்வ் பண்ணுங்கள், அப்போ தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சு எடுக்கும்போது இன்னுமே கொஞ்சம் திக்காக இருக்கும் பால். அப்போ சாப்பிடும்போது இன்னுமே நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு சர்விங் பவுலில் மாற்றிட்டு நான் வந்து சர்வ் பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக ஃப்ரிட்ஜில் வச்சு கொஞ்சம் சில்லுன்னு சாப்பிடுங்க, அப்போ தான் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த ரெசிபி எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Keep supporting my channel Niha Samayal.